Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் எல்லா வகையான சாதத்துக்கும் பொருத்தமான ஒரு சைடிஷ் தான் செய்ய போகிறோம். பார்க்குறதுக்கு சிக்கன் மாதிரியே இருக்கிற இந்த சைடிஷ்ஷை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், ரெண்டு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பல் பூண்டு, ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி ரெண்டையும் தட்டி வச்சிருக்க. இதையும் போட்டு ஒரு பத்து செகண்ட் இதை பிரட்டி விட்டுறலாம். இப்போ இதில் நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நறுக்கி வச்சிருக்கேன். இதை போட்டு வெங்காயம் நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. நூறு கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன். இதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் சேர்த்து தக்காளியை லேசாக மசிகிற அளவுக்கு வதக்கினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலாவோ அல்லது மட்டன் மசாலாவோ போட்டுக்கலாம். நான் சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து செகண்ட் இதை பெரட்டி விட்டுறலாம். ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து விட்டுறலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் இது கொதிக்கட்டும். நான் ஏற்கனவே அரை கிலோ அளவுக்கு சேனைக்கிழங்கை தோல் சீவி இந்த மாதிரி சைஸில் நறுக்கி வச்சுருக்கேன். ரொம்ப பொடியாக நறுக்க வேண்டாம். கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் ரெண்டு டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலாவையும் சேர்த்து ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிழங்கை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். கிழங்கு நல்லா ஆறின பிறகு சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி நம்ம வாணலியில் போட்டுக்கலாம். இந்த சேனைக்கிழங்கை நீங்கள் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது உங்களோட விருப்பம். சேனைக்கிழங்குல மசாலா பிடிக்கிற மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க.
மிக்சி ஜாரில் அரை கப் அளவு துருவின தேங்காயை போட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் சோம்பையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்து வச்சுருக்க இதை வாணலியில் போட்டு கலந்துடலாம். இது கிட்டத்தட்ட நான்வெஜ் டேஸ்ட்லேயே இருக்கும். அதிகப்படியான தீயில ஒரு நிமிஷம் இதை நல்லா பிரட்டி விடணும். கூடவே பொடியாக நறுக்கின மல்லி இலையும் போட்டு கலந்து விட்டு இறக்கினா அருமையான சுவையில் நம்மளோட கல்யாண வீட்டு சேனைக்கிழங்கு கட்லெட்டு ரெடி ஆயிரும். இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.